கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்கள் யாவரோடும் தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளுடைய ஆறுதலின் வார்த்தையை கேட்கலாமா? சங்கீதங்களின் புத்தகம் எழுபத்தி நான்காம் அதிகாரம் அதன் இருபத்தி ஒன்றாம் வசனம். துன்பப்பட்டவன் வெட்கத்தோடே திரும்ப விடாதிரும், சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். அன்பானவர்களே, பாருங்க, இந்த சங்கீதம் நீங்க வாசிக்கும் போது இந்த சங்கீதம் எந்த நாட்களில் உள்ள ஜனங்களுக்கு ரொம்ப ஏற்புடையதா இருக்கும் அப்படின்னு சொன்னா, நான் நம்புறேன் பதினேழாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்ததான அந்த நாட்களிலே தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவித்த தேவனுக்கென்று சொல்லி எழும்பினதான ஒவ்வொரு கிறிஸ்துவை உடையவர்களுக்கு இது மிகவும் பொருத்தமான ஒரு சங்கீதம். நான் நம்புறேன், இந்த எழுபத்தி நான்காம் சங்கீதம் முழுவதும் அவங்களுடைய நாட்களில் இது ஏற்புடையதாக இந்த சங்கீதத்தை திரும்பி பார்த்து திரும்பி பார்த்து பயங்கர இருளில் இருந்த ஒரு ஒப்பாரி பாடலாக இந்த சங்கீதம் இருந்திருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன் தெரியுமா? நம்ம நிறைய நேரங்களிலே நம்முடைய வியாகுலம் பெருகும் பொழுது, கஷ்டங்கள் பெருகும் பொழுது, இருளிலே கடந்து போகும் பொழுது நம்ம அறியாமையே நம்ம தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது, ஆண்டவரே ஏ ஏனப்பா எனக்கு இந்த சூழ்நிலை அப்படின்னு சொல்லி நம்முடைய அந்த வார்த்தையானது ஒரு ஒப்பாரியை போல மாறிவிடுகிறது. அன்பானவர்களே, நம்ம இப்போ ஆண்டவரை குறித்து சுவிசேஷத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னாவே நிறைய எதிர்ப்புகளை பார்க்கிறோம். ஆனால் நான் நம்புகிறேன், பதினேழாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டுகளிலே இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷம் கொண்டு போகும் பொழுது நிறைய இடங்களிலே எதிர்த்தார்கள், சிறைச்சேதம் பண்ணப்பட்டார்கள், இன்னும் பல கொடுமையான தண்டனைகள், பலவிதமான காரியங்கள் நூடாக கடந்து போனார்கள். நம்மளாம் சரித்திரத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த சுவிசேஷத்தை போயிட்டு சொல்லும் பொழுது அதிகபட்சம் திட்டுறாங்க, இல்லை அடிக்கிறாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு சில காரியங்களை செய்கிறாங்க. ஆனால் அன்பானவர்களே, இந்த ஆரம்ப நாட்கள்ல இந்த சங்கீதம் எழுபத்தி நான்கு அதன் பத்தாம் வசனத்துல சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனே எதுவரைக்கும் சத்துரு நிந்திப்பான், பகைவன் உமது நாமத்தை எப்பொழுதும் தூஷிப்பானோ, எப்பொழுதும் தூஷிப்பானோ.
இந்த வசனங்கள் எல்லாம் அவங்களுக்கு ஆறுதலாக இருந்திருக்கும். ஆண்டவர் நல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது சத்துரு எப்பொழுதும் தூஷிக்கிறதை அவர்கள் பார்க்கும் பொழுது இந்த வார்த்தைகள் எல்லாம் அதே எழுபத்தி நான்கு இருபதாம் வசனத்துல அங்கே சொல்லப்பட்ட வார்த்தையை கவனிங்கள். உம்முடைய உடன்படிக்கையை நினைந்தருளும், பூமியின் இருளான இடங்கள் கொடுமையுள்ள குடியிருப்புகளால் நிறைந்திருக்கிறது. அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் பாடு, உபத்திரவம், வியாகுலங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா நான் உங்களை பார்த்து சொல்றேன், இன்னைக்கு பாடுகள்ல கடந்து போகிற ஒவ்வொருவரும் மறைந்த பரிசுத்தவான்களை நம்ம நினைத்து பார்க்கணும். இன்னைக்கு அவங்க வெற்றியா அவங்க ஓட்டத்தை முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம அந்த வெற்றியை பெறணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம போகிற பாதை பாடுகள் போல தெரியலாம், துன்பங்கள் போல தெரியலாம், இருள் போல தெரியலாம், பயங்கரம் போல தெரியலாம். ஆனா அன்பானவர்களே, பின் நாட்களிலே கர்த்தர் நம்மை சாட்சியாய் மாற்றுவதற்கு இன்னைக்கு இந்த உபத்திரவம், இந்த பாடு, இந்த போராட்டங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் அழகா சொல்றாரு, நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், நான் நல்ல போராட்டத்தை இந்த உலகத்துல நான் போராடி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப திருஷ்டாந்தகமாய் அவர் சொன்னார். அதே போல நான் ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டிய காலம் இருக்கிறது, ஆகினாலதான் நான் அதற்காக தான் என்னை தேவன் என்னை இந்த ஊழியத்திலே தெரிந்தெடுத்தார் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து சொல்றேன். இன்னைக்கும் நம்ம ஆண்டவருக்கென்று சொல்லி தெரிந்தெடுக்கப்பட்டதான பிள்ளைகளா நீங்களும் நானும் இருக்கிறோம். அன்பானவர்களே, துன்பத்தை பார்த்து சோர்ந்துடாதீங்க. கவலைகளை பார்த்து நீங்க உங்களால் எழும்ப முடியல அப்படின்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து நீங்க பயந்து விடாதீர்கள். கர்த்தருக்காக நீங்க எதாய்க்கும் இந்த உலகத்துல சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க அப்படின்னு சொன்னா இந்த எழுபத்தி நான்காம் சங்கீதம் முழுவதும் ஆறுதலான வார்த்தையாக உங்களுக்கு இது மாறும். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவருக்காக ஒருத்தன் ஊழியம் செய்வான் அப்படின்னு சொன்னா பாஸ்டர் ரெகக்னைஸ் பண்றாரோ இல்லையோ, பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆமேன். ஆம் அண்ட அன்பானவர்களே, உங்களை ஆண்டவரே கனம் பண்ணுவார், ஆண்டவரே உங்களை நடத்துவார், ஆண்டவரே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களை பார்த்து சொல்றேன், இந்த உலகத்துல ஒரு மனுஷனை அப்ரிசியேஷன் பண்ணணும்னா அவனுக்கு மாலையை போடுவாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு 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 ஷால் போடுவாங்க, அப்படியெல்லாம் அப்ரிசியேஷன் பண்ணுவாங்க. ஆனால் தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறதான நீங்கள் இன்னைக்கு அந்த மாலையில இருக்கிற பூக்கள் வேணா வாடி போகலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் அவர் உங்களுக்கு என்ன தெரியுமா செய்வார்? வாடாத ஜீவ கிரீடத்தை, என்றென்றும் வாடாத ஜீவ கிரீடத்தை உங்க தலைகளில வைத்து ஆண்டவர் சொல்லுவாரு, உண்மை உள் உண்மையும் உத்தமும் உள்ள மகளே மகனே, என்னோடைய ராஜ்யத்தில் நீ பிரவேசின்னு சொல்லுவார்.
இந்த நாளிலே ஆண்டவருக்காக நம்ம ஏதாவது செய்யணும். ஆண்டவருக்காக ஓடணும், ஆண்டவருக்காக நம்ம நிற்கணும், ஆண்டவருக்காக பிறருக்கு சொல்லணும், thank you, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்கள் ரொம்ப நல்லா இந்த ஒர்க்கை பண்ணுறீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லும்போது யார் இந்த கர்த்தர் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த ஆண்டவரை குறித்து நீங்கள் சொல்லலாம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தேவன் செய்த நன்மைகளை பிறருக்கு சொல்லுங்கள். இதுதான் சுவிசேஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ட்ரை பண்ணுங்க. காலத்தையும் சமயத்தையும் சூழ்நிலைகளையும் பார்த்து பயந்து விடுவதற்காக தேவன் நம்மை அழைக்கவில்லை. மாறாக ஆண்டவருக்கென்று சொல்லி எழும்புவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் தேவனே, இந்த நாளிலே அப்பா நீர் எங்களோடு கூட பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்ப விடாதிரும், சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். அப்பா, நீங்க தான் என் பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி ஜெபிக்கிறேன். உங்க ஊழியத்தை செய்ய கர்த்தாவே அப்பா உதவி செய்வீராக, உன்னத பலன் தருவீராக, வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை கர்த்தர் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் என் ஜெபங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
La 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 la.